إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن سيدنا ونبينا ومولانا محمد صلى الله عليه وآله وصحبه وبارك وسلم عليه كما تحب وترضى عدد ما تحب وترضى. أما بعد، فقد قال الله تعالى في القرآن الكريم وفي فرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن الذين قالوا ربنا الله ثم استقاموا تتنزل عليهم الملائكة ألا تخافوا ولا تحزنوا وأبشروا بالجنة التي كنتم توعدون. نحن أولياؤكم في الحياة الدنيا وفي الآخرة ولكم فيها ما تشتهي أنفسكم ولكم فيها ما تدعون نزلا من غفور رحيم. صدق الله العظيم. وقال النبي صلى الله عليه وسلم: ما الدنيا في الآخرة إلا بمثل ما يجعل أحدكم إصبعه في اليم فلينظر بما يرجع، أو كما قال صلى الله عليه وسلم. கண்ணியத்துக்குரிய பெரியோர்களே, சகோதரர்களே, தாய்மார்களே, அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு அம்மன் அவாலுஹு குறுகிய கால வாழ்க்கைக்காக வேண்டி இந்த உலகத்தில் அனுப்பியிருக்கிறான். இந்த குறுகிய கால வாழ்க்கையில் ரப்புல் ஆலமீன் எதிர்பார்க்கிறது ஒரு மனிதன் ரப்ப ரப்பாக விளங்கி செயல் ரூபத்தில் காற்றத்தை தான் ரப்புல் ஆலமீன் எதிர்பார்க்கிறான். கண்ணியத்துக்குரிய பெரியோர்களே, சகோதரர்களே, எனவே நான் முன்னால் சொன்னதை போல ரமதானுடைய காலம் நடுப்பத்தில் இருந்து கொண்டிருக்கிறோம். அல்லாஹுடைய மகஃபிரத்துக்காக வேண்டி ஏங்கி கொண்டிருக்கிறோம்.
அல்லாஹுடைய மகஃபிரத்துக்காக வேண்டி ஏங்கி கொண்டு உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அல்லாஹ் இடத்துல கேட்கக்கூடிய நேரத்தில் பல துஆக்களை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரப்புல் ஆலமீன் இடத்துல கேட்டாங்க. கேட்கக்கூடிய பல விடயங்களில் ஒரு விஷயம் தான் அவங்க கேட்டது, ரிஸ்குடைய பரக்கத்தை ரப்புல் ஆலமீன் இடத்துல கேட்டாங்க. இன்றைக்கு நானும் நீங்களும் பேசக்கூடிய நானாக இருந்தாலும் சரி, கேட்கக்கூடிய நீங்களாக இருந்தாலும் சரி, ரிஸ்க் என்று சொல்லக்கூடிய நேரத்தில் நாங்கள் என்ன நினைக்கிறோம்? எங்களோட புத்திக்கு படக்கூடிய விஷயம் ரிஸ்க் என்று சொன்னால் தின்னக்கூடிய சாப்பாடு அல்லது குடிக்கக்கூடிய விடயங்கள். அதையும் தாண்டி நாங்கள் ரிஸ்க் என்று சொன்னால் நாங்கள் என்னதை சொல்லுறோம்? அதையும் தாண்டி ரிஸ்க் என்று சொன்னால் ஒரு மனிதன் செய்யக்கூடிய தொழிலுக்கு ரிஸ்க் என்று சொல்கிறோம், வியாபாரத்துக்கு ரிஸ்க் என்று சொல்கிறோம், ஒரு வீடு கிடைக்குதா ரிஸ்க் என்று சொல்லுறோம், ஒரு வாகனம் எடுக்கிறோமா ரிஸ்க் என்று சொல்லுறோம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரப்புல் ஆலமீன் இடத்துல ரிஸ்கை கேட்டாங்க. எப்படியாப்பட்ட ரிஸ்க்கு? அல்லாஹும்ம ரிஸ்குனி ஹப்பா ஐனைனி ஹப்பாலத்தைன் தக்சிமானில் கல்ப பிதுரூஃபி துமுஇ மின் ஹஷ்யதிக் கப்ல அன் தகூமு கப்ல அன் தகூமு. ரப்புல் ஆலமீன் இடத்துல அல்லாஹ் கேட்டாங்க, யா ரசூ யா அல்லாஹ், நான் உன்னிடத்துல ரிஸ்கை கேட்குறேன் யா அல்லாஹ், எப்படியாப்பட்ட ரிஸ்க்கு? எனக்கு ரெண்டு கண்களை தந்துரு யா அல்லாஹ், அந்த கண்கள் உன்னுடைய பயத்தால் எந்த கண்கள்ல இருந்து கண்ணீர் வந்து கொண்டே இருக்கணும் யா அல்லாஹ், அப்படியாப்பட்ட கண்ணீர் வரக்கூடிய கண்களை ரிஸ்காக தந்துரு யா அல்லாஹ். நாளைக்கு கியாமத்துடைய நாளையில ஒரு மனிதன் கஷ்டத்தில் இருப்பான், அந்த கஷ்டத்திலிருந்து அழுகுவான், கண்ணீர் முடிஞ்சிரும், ரத்தம் வரும், அழுகுவான், ரத்தம் முடிஞ்சிரும், சலம் வரும். கண்ணியத்துக்குரிய பெரியோர்களே, சகோதரர்களே, ஹபீப் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ் சொல்லுறான், இந்த ஹபீப, இந்த முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை நாங்கள் உலகத்தில் படைக்கலன்னு சொன்னால் முழு உலகத்தையும் படைச்சிருக்க மாட்டோம். அப்படியாப்பட்ட முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரப்புல் ஆலமீன் இடத்துல கையேந்துறாங்க, யா அல்லாஹ், அன்றைய நாளிலிருந்து நீ என்னைய பாதுகாக்கணுமாக இருந்தால் உலகத்தில் எனக்கு கண்ணீர் வரக்கூடிய கண்களை தந்துரு யா அல்லாஹ். கண்ணியத்துக்குரிய பெரியோர்களே, சகோதரர்களே, இன்றைக்கு நாங்களும் துஆ கேட்கிறோம். எங்களில் எத்தனை பேர் கையோஸ்தி சொல்லேலும் இப்படியாப்பட்ட கண்ணீர் வரக்கூடிய கண்களை நான் துஆவாக கேட்டிருக்கிறேன், எனக்கு அது ரிஸ்காகத்தான் சொல்லி அல்லா இடத்துல நான் கேட்டிருக்கிறேன். எத்தனை பேருக்கு சொல்லேலும்? கண்ணியத்துக்குரிய பெரியோர்களே, சகோதரர்களே, இப்போ எங்களுக்கு தந்திருக்கக்கூடிய இந்த காலம் இருக்கிறது. உதாரணத்துக்கு சொல்லுவாங்க, ஒரு மனிதன் கொஞ்சம் நோயாளியாக இருக்கிறாரு, கொஞ்சம் சோம் இல்லை, சிக்னஸ் மரீதாக இருக்கிறாரு. அவர் என்ன செய்கிறாரு? பக்கத்தில் இருக்கக்கூடிய டாக்டர் இடத்துல போறாரு, மருந்து எடுக்கிறாரு, சரி வரல. ஒரு ஸ்பெஷலிஸ்ட்டை தேடி போறாரு, மருந்து எடுக்கிறாரு, அதுவும் சரி வரல. ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு அட்மிட் ஆகுறாரு, ட்ரீட்மெண்ட் எடுக்கிறாரு, அப்பையும் சரி வரல. அப்ப இவர் அடுத்ததாக கொண்டு போயிட்டு வைக்கக்கூடிய இடம் ICU, intensive care unit.
கண்ணியத்துக்குரிய பெரியோர்களே, சகோதரர்களே, அந்த ஐசியூல இவருக்கு அதிகமாக என்ன செய்வாங்க, இவருக்கு டக் டக் அவசரமாக இவருக்கு எல்லா மருத்துவத்தையும் கொடுப்பாங்க. அல்லாஹ் சொல்லுறான், அதே மாதிரி இந்த ரமதானுடைய காலத்துல முதலாவது 10 ரஹ்மத்தாக உனக்கு தந்தேன், இரண்டாவது 10 மகஃபிரத்தாக தந்தேன், மூன்றாவது 10 ஐத்தக்கும் மினன்னார் நரகத்துடைய பாதுகாக்கக்கூடிய 10ஆக தந்தேன். இப்ப நீங்க உங்களை நாங்க எங்கட பார்வையில எங்கட ஐசியூல வச்சிருக்கிறோம். இப்பயும் நீ திருந்தல் என்று சொன்னால் எப்ப நீ திருந்த போறாய்? எப்ப நீ என்னின் பக்கம் வர போறாய்? கண்ணியத்துக்குரிய பெரியோர்களே, சகோதரர்களே, தாய்மார்களே, அல்லாஹ் விளங்கப்படுத்துறான் தெளிவாக. கடைசி 10ல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இன்னும் சில தினங்கள்ல கடைசி 10ஐயும் நாங்கள் அடைய போறோம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏத்திகாஃப் நீயத்தோட தன்னுடைய ஆடைகள் படுகைகள் எடுத்துக்கொண்டு அப்படியே மஸ்ஜிதுக்கு போயிட்டு வருவாங்களாம் ஏத்திகாஃப்காக வேண்டி. எங்கள் எத்தனை பேர் தயாராக இருக்கிறோம்? கண்ணியத்துக்குரிய பெரியோர்களே, சகோதரர்களே, சரி, ஒரு மனிதன் ஏத்திகாஃபுக்கு போயிட்டாரு. போகக்கூடிய நேரத்தில் மஸ்ஜிதுடைய சுஹ்பத், அல்லாஹ் பற்றி பேசக்கூடிய விடயம், அல்லாஹ்வுடைய சுஹ்பத், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேச்சு, ஒவ்வொரு ஹதீஸ்களும் வரக்கூடிய நேரம் அந்த சுஹ்பத், சலஃபு சாலிஹைன் நல்ல அடியார்கள் வரக்கூடிய சுஹ்பத், சாலிஹான மனிதர்கள் வரக்கூடிய சுஹ்பத், இப்படியாப்பட்ட சுஹ்பத்தில் நாங்கள் இருந்துட்டு வெளியே வரக்கூடிய நேரத்தில் கண்ணியத்துக்குரிய பெரியோர்களே, சகோதரர்களே, நண்பர்களே, எப்படியாப்பட்ட ஒரு மனித புனிதனாக அல்லாஹ் எங்களை வெளியாக்குவான். கண்ணியத்துக்குரிய பெரியோர்களே, சகோதரர்களே, எப்படியாப்பட்ட நிலைமையில் அல்லாஹ் எங்களை வெளியாக்குவான். வெளியாக்கி வந்துட்டோம். வெளியே வரக்கூடிய நேரத்தில் அல்லாஹ் எந்த முறையில் ஒரு மனிதனை எதிர்பார்க்கிறானோ, எப்படி இவர் ஐசியூல இருந்து ஃபுல்லாக ரீகவரி ஆகி வெளியே வாராரோ, அப்படியாப்பட்ட முறையில் அல்லாட ஐசியூல இருந்து அல்லாஹ் இந்த மனிதனை வெளியாக்குவான். கண்ணியத்துக்குரிய பெரியோர்களே, சகோதரர்களே, இந்த ரமதான்லையாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தெளிவாக சொன்னாங்க, ஃபதபத்தல், போதும் வாப்பா, கடையை விட்டுருங்க, எல்லாத்தையும் விட்டுட்டு நீ என்னின் பக்கம் வா, உன்னோட எல்லா தேவைகளையும் நான் பூர்த்தி செய்து தாரேன். எத்தனையோ ரமதான்களை கடந்துட்டோம், வியாபாரம் வியாபாரம் தொழிலுக்கு பின்னாலே போயிட்டோம், குடும்பம் குடும்பம் குடும்பத்துக்கு பின்னாலே போயிட்டோம். கண்ணியத்துக்குரிய பெரியோர்களே, சகோதரர்களே, இந்த ரமதான்லையாவது கொஞ்சம் நேரம் காலம் அல்லாஹ்வுக்காக வேண்டி கொடுப்போம், ஏத்திகாஃப்காக வேண்டி நீயத்து வைப்போம். பல மாற்றங்கள் ரப்புல் ஆலமீன் ஏற்படுத்தி தருவான். கண்ணியத்துக்குரிய பெரியோர்களே, சகோதரர்களே, எப்படி ஒரு மனிதன் இப்படியாப்பட்ட அமால்களை செய்கிறானோ, இபாதாத்களை செய்கிறானோ, அல்லாஹ் ஹதீஸில் குதிசில தெளிவாக விளங்கப்படுத்துகிறான், இந்த மனிதனை உலகத்துக்கு எந்த நோக்கத்துக்காக வேண்டி நாங்கள் அனுப்பினோம். அல்லாஹ் ஹதீஸில் குதிசில விளங்கப்படுத்துகிறான், யப்ன ஆதம் இன்னி லம் அஹ்லுக்துக்கும் லியுஹ்சிர பிக்குமுல் கில்லா வலா யஸ்தஅனிஸ பிக்குமுல் வஹ்ஷா வலா லிஅம்ரின் வலா அலா அம்ரின் கத் அஜஸ்து அன்ஹு. ஏ ஆதமுடைய மகனே, நான் உன்னை இந்த உலகத்தில் நான் உலகத்தில் படைத்திருக்கக்கூடிய படைப்பினங்கள் மிக குறைவாக இருக்குது. என் படைப்பினங்களை கூட்ட வேண்டும் என்பதற்காக வேண்டி நான் உங்களை இந்த உலகத்தில் படைக்கல.
நான் இந்த உலகத்தில் தனிமையாக இருக்கிறேன், என்னுடைய தனிமையை போக்க வேணும் என்பதற்காக வேண்டியும் நான் உங்களை இந்த உலகத்தில் படைக்கல. வலா லி அம்ரின் வலா அலா அம்ரின் கத் அஜஸ்து அன்ஹு. நான் உலகத்தில் படைத்திருக்கக்கூடிய விடயங்கள்லேயே சில விஷயம் எங்களுக்கு செய்ய முடியாமல் இருக்குது. அப்போ உங்களை நாங்கள் இந்த உலகத்தில் படைச்சால் உங்களையே கொண்டு சில விடயங்களை செய்ய வேண்டும் என்பதற்காக வேண்டியும் நாங்கள் படைக்கல. கண்ணியத்துக்குரிய பெரியோர்களே, சகோதரர்களே, அப்போ என்னத்துக்கு அல்லாஹ் உலகத்தில் படைச்சான்? கண்ணியத்துக்குரிய பெரியோர்களே, சகோதரர்களே, ஒரே ஒரு நோக்கத்துக்காக வேண்டி தான் படைச்சான், அல்லாஹ்வை இபாதத் செய்வதற்காக வேண்டி. எனவே இந்த உலகத்தில் வாழ்ற குறுகிய கால வாழ்க்கையில் அல்லாஹ்க்கு இபாதத் செய்வோம். ரமதானுடைய காலத்தில் அல்லாஹ்வின் பக்கம் திரும்புவோம். திரும்பி நாளைக்கு போகக்கூடிய நேரத்தில் ரப்பிடத்தில் எல்லாத்தையும் அமால்கள் இபாதத்களை கொண்டு போயிட்டு சேர்க்கக்கூடிய மனிதர்களாக மாறுவோம். எந்தெந்த விடயங்களை கேட்டோமோ அதன்படி இஹ்லாஸ் அமல் செய்ய அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. வ ஆஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.